மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறப்புரையாற்றும் கோவையில் periyar பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம் கோயம்புத்தூர் சின்னியம்பாளையம் டிஏஆர் திருமண மண்டபத்தில் மார்ச் ஒன்று மாலை ஐந்து மணிக்கு. தாப்பேத்திகா தலைவர் கோவை ராமகிருஷ்ணன், புலவர் செந்தலைனா Gowthaman, U two Brutus minor, Adharmam Manoj, Indrakumar Theradi, Peralai Milton, Aransai Sathish உள்ளிட்டோர் கருத்துரையாற்றுகின்ற சிறப்பு கருத்தரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
நாளை காலை பதினோரு மணிக்கு வளசரவாக்க காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும்.
யாரு?
யாரா? ஏன் உலகத்துக்கே தெரியுது, சைமன் தான்.
அது இன்னைக்குடா, இன்னைக்கு ஆஜராக வேண்டியது.
இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு தான் ஆக்சுவலாக ஆஜர் ஆயிருக்கணும். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ஆ ஆ
ஆனால் எங்கள் அண்ணனுக்கு வேற களபறிக்கிற பணி இருக்குது, அதில் எங்கள் அண்ணன் இன்னைக்கு வரமாட்டார் அப்படின்னு நாம் தமிழர் ஜோம்பிகள் போய் அவருக்கு மேலே ஆஜராகி தகவல் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது, போயிட்டு உங்கள் அண்ணனை வர சொல்லுங்கள், நாளை காலைல ஒழுக்கமாக பதினோரு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரணும் அப்படின்னு புதுசாக ஒரு சம்மனை டைப் பண்ணி நேர்லேயே பார்த்து கொடுத்துருவோம் அப்படின்னு அவருடைய சொகுசு பங்களாவை நோக்கி வளசரவாக்கம் காவல் நிலையம் போயிருக்கிறாங்க. போன இடத்துல அவர் இல்லை.
ஓஹோ.
எங்கேப்பா போயிருக்காரு அப்படின்னா அந்த வெளியூர் சரக்கு போடுறதுக்காக வெளியூர் போயிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே என்னது
இன்னொரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு புழுக போயிருக்கோம். ஏ சரக்கு போடலாம், புழுக போயிருக்காருன்னு சொல்லு.
நான் சரி ரெண்டுக்கும் அப்படியே பெரிய வித்தியாசம்.
வா.
அவர் சரக்கு போடாமல் எங்கேயோ புளியிருக்காரா, சரி அதை விடுங்க. அவர் ஆள் இல்லை அப்படின்னோடனே வீட்டு வாசலில் சம்மனாக ஒட்டிட்டு வந்திருக்காங்க.
ஏன் அவங்களுக்கு மனைவியா இருப்பாங்களே, ஒரு குழந்தை இருக்குமே,
ஏன் ஆ சம்மனில் சைமன்னு போட்டிருந்தா சைமன் செபாஸ்டின்ட்டு தான் கொடுத்துட்டு வரணும்.
அப்படியா?
ஆமாம், வேறு யார்ட்டெல்லாம் கொடுக்க முடியாது. அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டு வாசலில் ஒட்டணும், அதான் புரோட்டோகால்.
அப்படியா?
அஸ் பர் புரோட்டோகால் அதை வீட்டில் ஒட்டியிருக்கிறாங்க. ஒட்டிட்டு இப்படி திரும்ப கூட இல்லை, டரட்டன்னு சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்த்தா சம்மனை கிழிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க.
அப்படியா?
ஏன்பா சம்மனை கிழிக்கிறீங்க அப்படின்னு போய் கேட்க போனதுக்கு துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்கிறார் சீமானுடைய ஒரு பர்சனல் காவலாளி.
ஆ
உடனே ஏன்பா பிள்ளை துப்பாக்கியை காட்டி மிரட்டுற அப்படின்னு கேட்க போனால் காவல் ஆய்வாளருடைய சீருடையை சேதப்படுத்தி இருக்கிறாங்க.
கிரைம் ரேட் ஏறிட்டே போகுது.
ஆமாம், இது மட்டும் கிடையாது. யார் சொல்லி இந்த சம்மனை கிழிச்சாங்க, சம்மன் கிழிச்சது யாரு, சம்மனை கிழிக்க சொன்னது யாரு, இந்த துப்பாக்கி வச்சிருந்தார்ல அவர் யாரு, அவருக்கு பின்னணி என்ன, அரெஸ்ட் பண்ணார்ல இன்ஸ்பெக்டர் அவருடைய பின்னணி என்ன, இப்படி பல்வேறு பின்னணிகள் கொண்டது தான் இந்த வீடியோ.
ஒரே பின்னணி தானே அன்னைக்கு.
ஒரே பின்னணி தான். வளசரவாக்கம் காவல்துறையினர் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அது பார்க்கலையா?
நான் பார்க்கலையே. நான்
சரி, அப்போ அந்த வீடியோ போட்டு விட்ருங்க.
பாத்துட்டீங்களா?
ஆமாப்பா, என்ன இப்போ விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் நடக்கிற மாதிரி இருக்கு.
விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டா பிடிச்சி இழுத்துட்டு வந்து வண்டியில் ஏற்றிட்டாங்க.
அப்படிதான் நடக்குது.
முதல்ல என்ன சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்னா, இன்னைக்கு ஆஜர் ஆகணும். நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி இருபத்தி ஏழாம் தேதியான இன்னைக்கு காலைல பதினோரு மணிக்கு ஆ ம்
நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ரொம்ப எதிர்பார்த்தேன், அது நடக்கல. சரி, ஓகே.
நடக்கும், சம்பவம் நடக்கும்.
ம்
இப்படி இருபத்தி ஏழாம் தேதி ஆஜராயிருக்க வேண்டியது இல்லை இல்லை எங்கள் அண்ணன் வேறு இடத்துல போய் களை பிடுங்க போகிறாரு, அதனால் இன்னைக்கு இங்கே வந்து எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் இன்னொரு நாள் வரோம் அப்படின்னா அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. நாளை காலை இருபத்தெட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு வளசாகம் காவல் நிலையத்தில் அவர் ஆஜர் ஆகணும் அப்படின்னு புதுசாக ஒரு சம்மனை டைப் பண்ணி அதை சர்வ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல இல்லை, ஒரு ஒசூரோ எங்கேயோ சரக்கு சாப்பிட போயிருக்காப்புல. இது இப்போ இது அது பேர் என்ன என்னமோ சொன்னீங்க, புழுக போயிருக்காப்புல. அதனால் நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கா சரக்கு சாப்பிடாம புளியிருக்காரு அந்த ஆள்.
அது நம்ம சொல்ல முடியாதுல்ல. டெய்லி அது அவர் அவரோட பழக்கத்தை நம்ம சொல்ல முடியாதுல்ல.
அது அப்படி சொல்லக்கூடாது. சரி ஓகே, புழுகு டெய்லி டோஸ்.
அது டெய்லி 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 இருக்கலாம், மூணு நாளைக்கு இருக்கலாம், இல்லை டெய்லி இருக்கலாம், மூணு நாளைக்கு ஒருக்கா இருக்கலாம், ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா இருக்கலாம், இல்லை மூணு நாளைக்கு இருக்கலாம்.
ம்
அது நம்ம பிரச்சனை கிடையாது.
அந்த ஆளோட எல்லா ப்ரெஸ் மீட்டையும் பார்த்துட்டு இப்படி இப்படி கூச்சவே இல்லை.
பார்த்தா எப்படி சொல்ல முடியும்?
இப்போ ஒரு பார்த்தாலே சொல்லலாம்ண்ணே, ஒரு பார்த்தாலே சொல்லலாம்,
அப்படியா? இல்லை, அந்த அளவுக்கு நம்மளுக்கு இது கிடையாது. என்ன அந்த ஃபெசிலிட்டி நமக்கு தெரியல.
அதெல்லாம் பார்த்தாலே சொல்லலாம்.
ஓஹோ.
அது அது இந்த மூஞ்செல்லாம் பார்த்த உடனே சொல்ல முடியும்.
ஆனா ஒரு திமுகல வந்து இருந்த முன்னாள் நாம் தமிழர் நாம் நாம் தமிழர் தம்பி ஒருத்தர் சொன்னாரு, அவன் குடிகாரங்க அவன்.
என்னது? ஆமாம், அவரு மட்டும் இல்லை, இவர் அதிமுக போய் சேர்ந்தார கல்யாண சுந்தரம், அவரும் சொன்னார், மேடையிலே வந்து மதுவிலக்கு பேசிக்கிட்டு கீழே போய் காருக்குள்ளே வேற ஒன்று பண்ணுவீங்களே, இதுதான் உங்கள் மதுவலிப்பா?
ஆ ம் ஓகே ஓகே சரி.
சரி, அது அப்படி இருக்கட்டும், அது ஓரமாக. ஸோ இதை சர்வ் பண்ணுறதுக்காக போயிருக்கிறாங்க.
சேவ் பண்ண போனாங்களா?
சர்வ் சர்வ் ஆமாம், சர்வு கொடுக்கறதுக்கு கொடுக்க போனப்போ ஆள் இல்லை அப்படின்னோடனே அந்த வாசலில் ஒட்டி இருக்கிறாங்க.
சர்வு கொடுக்க. ஓ,
இதுதான் புரோட்டோகால்.
ஏன் ஏன் விட்டுணும்? கொடுக்கலாம் கேட்கல, முன்னாடியே கேட்டவங்க கொடுக்க வேண்டியதுதானே வீட்டுல.
சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட தானே கொடுப்பாங்க, சம்மந்தப்படாத வேற இடத்துல கொடுக்க முடியாது.
அப்படி இல்லைன்னா ஒட்டிட்டு வந்துருவாங்களா?
அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் ஒட்டிட்டு வரணும், அதுதான் புரோட்டோகாலா.
அப்ப சீமானுக்கு இருக்கிற கேஸுக்கு எத்தனை ஒட்டுன கதவே தெரியாதுடா. ஏண்டா எழுபது இருநூத்தி இருபது கேஸ் இருக்குங்களா அவன்?
அந்த இதுல
அதனால இருநூத்தி இருபது கேஸையும் அவங்க வீட்லயே இருக்க இருக்கிறது வீட்லயே இருக்கிறது கிடையாது, பூரா வந்து இதுதான்.
சுற்று சுற்றுச்சுவர் இருக்கும்ல,
ஆ, இப்ப கதவை அடைச்சு போவாங்களே, என்ன பண்றது?
கதவடைக்கிறதா, அந்த சுற்றி வா காம்பவுண்ட் வால் இருக்கும்ல, காம்பவுண்டு ஃபுல்லாக ஒட்டினாலே கரெக்டாக இருக்கும்.
அம்மா கழுதை வந்து மேய்ஞ்சிட்டு போயிட போகுதுடா.
ஏது அதுதான் ஏற்கனவே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது சுற்றி, இல்லை இல்லை புதுசாக வர்றது.
சரி,
ஸோ அதை உடனே ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஒட்டிட்டு திரும்ப கூட எல்லாம் மறுக்கு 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 மறுக்குன்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், ஏப்பா கிழிக்கிறீங்க?
திரு திருமணம் திருமணம் போகிறோம் கிளிக்கலாமா? திருமணம் முன்னாடி கிழிச்சதும் தப்பு இப்ப.
எப்படி கிழிச்சாலுமே தப்பு.
ஓஹோ.
அது நம்ம சொல்லலை, சம்பந்தப்பட்ட ஒரு ஓய்வு பெற்ற ஒரு காவல்துறை அதிகாரியே சொல்லியிருக்கிறாரு.
ம்.
பா அந்த கிளிப்பை ப்ளே பண்ணிவிடுங்க.
குற்றம் தான். It is an offence. அதாவது அந்த அட்ரஸ்ல இவங்க கொண்டு போய் சர்வ் பண்ண பார்ப்பாங்க. நேரடியாக அவங்க இல்லை அப்படின்னாங்கன்னா அவங்க அந்த ரெசிடென்சியல்ல பேஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க. அதை வந்து கிளிக் எல்லாம் கூடாது. அப்படி பண்ணாங்கனாக்கா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம்.
சொல்கிறாரா சொல்கிறாரா அதிகாரியே சொல்லிட்டாரு.
ஓஹோ.
இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு டவுட்டு கிளியரா?
ஆ, சைமனை கிழிக்கிறது தப்பு. இது இது சம்மனை கிழிக்கிறது சைமனை கிழிக்கலாம்.
இப்போ சம்மனை கிழிக்கிறது தப்பு, அது அதை நம்ம சொல்ல மாட்டோம், அது மக்கள் முடிவு.
இல்ல, சைமனை கிழிக்கிறதுனா வார்த்தையில கிழிக்கிறது சொல்றேன்பா, வார்த்தை போர்.
ஆ அது கிழிக்கலாம், அதெல்லாம் வார் வார்த்தை போர், அது பிரச்சனை இல்லை.
ம் ஓகே.
ஸோ இது தப்பு. இதனால் காவல்துறை, அதுவும் ஒரு போலீஸ் முன்னாடியே அவங்க ஒட்டின சம்மனை கிழிக்கிற அப்படின்னா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும்.
டென்ஷன் டென்ஷன் ஆகும்ல.
அப்போ நீ வந்து எங்களை இந்த அளவுக்கு அவமரியாதை செய்றியா?
இல்ல அது வந்து ஒரு அரசு அதிகாரத்தை வந்து கிண்டல் செய்யற மாதிரி. போலீஸ்காரன்னு இல்ல, ஒரு போலீஸ் வேலை பண்ணிக்கிட்டு டீசலை போட்டுக்கிட்டு வேலை வெட்டி விட்டுவிட்டு பழசர்வாக்கத்துலேருந்து வந்து உனக்கு சம்மன் கொடுப்பாங்க, கிழிச்சா கிழிச்சு போவோம்னா எவ்வளோ எவ்வளோ கெப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு தோணும்ல.
ம் ஆ இவர் ஆ இவர் ஆ உனக்கு தோணுமா இல்லையா?
ஏன்னா வெயில் வேற ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது.
அதனால் அவர்
சாப்பாடு நேரத்தில் போய் விட்டு என்னத்துக்கு ஆகுறது மண்டைக்கு இருக்காது. ஆமா ஆமாதான்.
அது காலைல வளசரவாக்கத்துலேருந்து வண்டி ஓட்டு சின்ன போயிருக்காங்கன்னா அப்போ அவங்க யோசிச்சு பாருங்க, அவங்க வேலைப்பளுக்கு நடுவில் இதை வேற செய்யணும்.
ஆ இரிட்டேஷன் ஆகுமா ஆகாதா?
அப்போ அது அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி டென்ஷனாக தான் இருக்கும். ஆமாம், அப்போ அது இது போய் கேட்க போனால் துப்பாக்கியை வச்சுட்டு மிரட்டுறாங்க.
துப்பாக்கி வச்சு மிரட்டுறாங்களா?
ஆமாம்,
இந்த சீடி இன்னும் கிடைக்குதா?
என்ன சிடி துப்பாக்கி?
துப்பாக்கி சீடி, கத்தி சீடி வச்சிருந்தாரா இல்லையா?
ஓ நோ, ரியல் துப்பாக்கினா?
ரியல் துப்பா? ஓ அந்த அப்படியா?
ஆமாம், அந்த இப்படி அப்படியே டொம்மு டொம்முன்னு சவுண்ட் வரும்ல அந்த துப்பாக்கி.
Pistol, you mean pistol.
ஆமாம், ஐ மீன் பிஸ்டல்.
ஓஹோ, யாரு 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 உங்க வீட்டுல யாரு
அந்த பிஸ்டலை வச்சுட்டு காவல்துறையே மிரட்டி இருக்கிறாரு. சுபாகர் ரெட்டின்னு நினைக்கிறேன், சுபாகர் நாயுடு அவர் பேர், சுபாகர் நாயுடு
இது? சுபாகரு சரிதான், தமிழுக்கு தெலுங்கு பாதுகாப்பா.
நாயுடு. ஏன் ஆமா, அதை மேடைக்கு தான் அதெல்லாம்
ஓஹோ, ஆனா மாநகையில உள்ள ஒரு தமிழன் இல்லையா அவர்கிட்ட?
தெரியலையே. அப்ப நெய்தல் படை இப்படிதான் கட்டுவார் போல் இருக்கு,
ஒரு மான தமிழன் இல்லையா அவர் வீட்டை பாதுகாக்க?
தெரில. இணையத்துல பேசிக்கிறாங்க.
ஏன் ஏன் அன்னைக்கு நூத்தம்பது பேர் வந்து நின்னாங்களே, இன்னைக்கு யாரும் இல்லையா? பிரியாணி போடுறதுலாம் வரலையோ?
பிரியாணி இருந்தா தான் நாங்கள் வருவோம் உறவே.
ஓகே,
அவர் பேர் சுபாகர் நாயுடு, இணையத்துல பேசிக்கிறாங்க.
இருந்துட்டு போட்டாரு, என்ன வேணா இருந்துட்டு போறான்.
ஆனா நியூஸ்ல சுபாகர் அப்படின்னு போடுறாங்க. அவரு துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்கிறாரு.
இது சேலத்துல இந்த பசங்க செஞ்சாங்க, அதுல வேண்டு இருந்தாரா?
அது அது என்னங்கிறது நமக்கு தெரில, அதை போலீஸார் தான் விசாரிக்கணும்.
ஓகே, அது அதுக்கு ஒரு தனி விசாரணை இருக்கும் எப்படியும்.
ஆமாம், ஏன்னா இப்போ அந்த துப்பாக்கி எப்படி அவர் கையில் வந்துச்சு, அது லைசன்ஸ்டா நான் லைசன்ஸ்டா, அவர் அவர் எப்படி வந்ததுங்கிறத ச காவல்துறை இந்நேரம் விசாரிச்சிருப்பாங்க. என்ன ரியல் துப்பாக்கினே?
தண்ணி துப்பாக்கி இருப்பாங்க, விளையாட்டு திருவிழா வாங்கியிருப்பாங்க. அப்படியா?
ஆமாம், அது இந்த நியூஸ் எயிட்டின் அந்த இமேஜ் எல்லாம் இப்போ போட்டு காட்டுவாங்க, பின்னாடி ஜூம் பண்ணி பார்த்துக்குங்க. கையில் வச்சுருக்க ரவுண்டு போட்டு காட்டியிருக்காங்க அந்த துப்பாக்கி. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு செக்யூரிட்டி, இவர் பர்சனல் செக்யூரிட்டி சீமானுக்கு, இவர் இவர்கிட்ட துப்பாக்கி எப்படி வந்தது?
யாருடா?
இதுக்கான உரிமம் வச்சிருக்கிறாரா? இவர் எக்ஸ் மிலிட்ரின்னு வேற சொல்றாங்க.
ம் எக்ஸ் மிலிட்ரின்னா மிலிட்ரிலேருந்து வரும்போது துப்பாக்கி கொடுக்க மாட்டாங்களா?
எந்த அடிப்படையில் இவர் கையில்
ஒன்று ஏன்டா அவ்வளோ நேரம் வேலை பார்த்துருக்குறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்புக்கு துப்பாக்கி கொடுக்க மாட்டாங்களா?
அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஹலோ, ரோந்து முடிச்சுட்டு வந்தாலே துப்பாக்கியை சரண்டர் பண்ணி கையெழுத்து போட்டு தான் கேம்புக்கு போகணும்.
என்னடா இங்கே அநியாயமா இருக்குது. அத்தனை வருஷம் பணியாற்றிருக்காங்க, ஒரு துப்பாக்கி கொடுக்க திருவிழாவில் தான் வாங்கி கொடுக்க மாட்டேங்குது. சின்ன வயசுல மிலிட்ரி முடிச்சுட்டு வந்தா ஒரு துப்பாக்கி கொடுக்குறது இல்லையா?
ஆ கொடுத்துருவோமா? மிலிட்ரிலேருந்து எல்லாத்துக்கும் கையில் துப்பாக்கி அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்களா?
அப்போ இவர் கையில் எப்படி துப்பாக்கி வந்தது?
ஐயோ,
அவர் ஆகுனா மேடையில் ஆவேசமாக பேசுறாருல, நாங்கள் தாண்டா ராஜீவ்காந்தியை கொன்னோம் அப்படின்னாருல. இப்போ இதெல்லாம் என்னது?
அதுக்கு ஆமா, அதுக்கு அலாடிட்டு இப்ப
அவர் தானே சொன்னார். ஆ அப்போ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அவர் தான் கொன்னோம்னா அந்த அந்த கொலை வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்புன்னு இப்படி ஏகப்பட்டது ஆயிருக்கு. ஆனால் நாங்கள் தான் கொன்னோம்னு இவர் எந்த ஆங்கிள் பேசுறாரு? அப்போ அந்த கொலைக்கும் இவருக்கு என்ன சம்மந்தம்ங்கிறது இருக்குல்ல?
எந்த ஆங்கிள் பேசுறாருன்னா அதை சொன்னா அன்னைக்கு ஆர்எஸ்எஸ் எப்படி வந்து நாங்க தானே காந்தியை போட்டோம் அப்படின்னு கெத்தா திரிகிறானுங்க அவனுங்க. அதே மாதிரி நான் ஆர்எஸ்எஸ் ஃபாலோ பண்றோம், அதே மாதிரி நாங்க தானே போட்டோம், ஆமாண்டா நாங்க தானே போட்டோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் பாணியில ஆர்எஸ்எஸ்க்கு வந்து எதிர்விதமா நிக்கிற மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னு தான்.
ம் அப்படி அப்போ அப்போ இதையும் காவல்துறையினர் விசாரிக்கணும். இப்போ இது மட்டும் கிடையாது, என்கிட்ட இப்போ ஏகே செவன்டி ஃபோரா பிகே செவன்டி ஃபோரா அது ஏதோ இருக்குது அப்படின்னார்ல. அப்போ ஒரு பர்சனல் செக்யூரிட்டி, ஆமாம் அதுக்கு பின்னாடி வரேன், பர்சனல் செக்யூரிட்டிக்கிட்டேயே வந்து ஒரு ஒரு பிஸ்டலாக என்னமோ இருக்குது அப்படின்னா அப்போ இவர்கிட்ட பிகே செவன்டி ஃபோர்லாம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அது இல்லை.
வெடிகுண்டு இருக்குண்ணா, வெடிகுண்டு இருக்குண்ணாப்ல. இவர்கிட்ட இல்லை, இவர்கிட்ட கன்னு இல்லை, ஒர்க் ஆகல, ஒர்க் ஆகல ஒரு கன்னு.
அவர்கிட்ட வந்து குண்டு இல்லைன்னு தெரியும், அது அது தெரில என்னன்னு, அதை போலீஸாக விசாரிக்கணும்.
ஆ கன்னு எதுவும் கிடையாது.
அப்போ இன்னும் வேற என்னென்ன வகை துப்பாக்கிலாம் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாரு, சொகுசு பங்களாவில் இருக்குங்கிறதே விசாரிக்கணும்.
சொகுசு பொங்கலா, அதே வேற என்ன சொகுசு பொங்கலா சொகுசு பொங்கலாங்கிற அது வீடு, அது ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம்
மாதம் வாடகை எவ்வளோ? ஆ உங் நீங்கள் ஒரு வீடு குடியிருக்கீங்கல்ல, வீட்டு வாடகை எவ்வளோ?
அது
கம்பேரிசன் பண்ணி பார்ப்போமா எத்தனை பர்சன்டேஜ்னு.
தம்பி ஒரு எளிய Tamil பிள்ளை ரெண்டு லட்சத்துக்கு வீட்டு வாடகை இருக்க கூடாதா?
அப்போ எதிர்த்தாப்புல இருக்க கிரவுண்டு, அந்த கிரவுண்டு ஒன்று ஆ மூணு லட்ச ரூபா,
அது ஒரு ஐம்பதாயிரம், மூணு லட்ச ரூபா. மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு எளிய Tamil பிள்ளை வாடகை இருக்க கூடாதா?
மூணு லட்ச ரூபாய்க்கு மூணு லட்ச ரூபாய்க்கு இருக்கிறப்ப வெளியே Tamil பிள்ளை.
ஆ அம்பானி வீட்டு வாடகை எவ்வளவு? அம்பானி நாற்பத்தி ரெண்டு மாடியில் இருக்காரு.
ஆ ஆ
ஆ அவரே கஷ்டங்கிறாரு.
அதாவது சரி வேணாம் விடுங்க, நம்ம இந்த பஞ்சாயத்தை முடிப்போம். அப்போ இந்த பிகே செவன்டி ஃபோர் உள்ளிட்ட இந்த துப்பாக்கிலாம் வச்சிருக்காங்க. ஏன் இப்போ சமீபத்தில் சொன்னார்ல, நீ வந்து கைத்தடி எடுத்துட்டு வா, நான் துப்பாக்கியை கை துப்பாக்கி எடுத்துட்டு வரேன், துவக்க எடுத்துட்டு வரேன், ஓ கைத்தடியா துவக்கான்னு பார்த்துருவோம் அப்படின்னு கேட்டார்ல.
கை தூக்கா துவக்கு
அப்போ இந்த துப்பாக்கியை வச்சுதான் அவர் கேட்டாரா? அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, இங்கே ஆர்எஸ்எஸ் வலதுசாரி சித்தாந்தங்கள் பெருசாக தலை தூக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் இங்கே இருக்கிற இடதுசாரி தோழர்களும் இங்கே இருக்கிற பெரியாரிய அம்பேத்கரிய அமைப்புகளும் தான். இப்போ இப்போ பெரியாரை முதல்ல கேவலமாக அசிங்கமாக திட்டி பார்ப்போம், திட்டினாங்கன்னா அவங்கெல்லாம் கோவப்பட்டு வீடு முற்றுகை அது இதுன்னு வருவாங்க. அப்போ இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கிற ஆட்களை வச்சு துப்பாக்கியை கொடுத்து அவங்கள சுற்றுவோம், அவங்க மேலே வெடிகுண்டு வீசுவோம், அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் கொன்னுவிட்டு இப்படி ஆயிடுச்சுன்னா இவங்க எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடுவோம்.
இல்லை. எனக்கு என்னன்னா இல்லை இல்லை எனக்கு
ஏன்னா இவர் வந்து எக்ஸ் மிலிட்ரி, இப்போ இவர் ஏதோ ஒரு வகையில் துப்பாக்கி வாங்கிட்டாருன்னு வச்சுங்க, அவங்க வீடு முற்றுகைன்னு வந்தாங்க, எங்களோட டிஃபென்ஸுக்காக நாங்கள் அவங்கள சுடுற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு இவங்க எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிட்டு இருக்கிற பெரியாரிஸ்டெல்லாம் கொன்னுவிட்டு ஆர்எஸ்எஸ்காரங்களை வளர்க்குறதுக்கு திட்டமிடுறாரா seeman அப்படின்னு ஒரு ஒரு ஆங்கிள் எடுக்கலாம்ல.
இருக்கலாம். இன்னொரு ஒன்று தோணுது, இந்த கௌரி லங்கேஷ் தபோல்கர் எல்லாம் சுட்டாங்கல்ல, அவங்க மூணு மூணு பேராக போய் சுட்டுட்டு வருவாங்க.
ம் ம் ஆமாம்
ஒரு துப்பாக்கி நாட்டு துப்பாக்கி மாதிரி வச்சு.
ம் ஆமாம்
அந்த துப்பாக்கி மாதிரி இருக்கும்போது
அது என்னங்கிறத கணம் போலீஸார் தான் வந்து இது பண்ணணும்.
இல்லை, ஏன்னா துப்பாக்கி நீ சொன்ன மாதிரி இதை வச்சு தான் மிரட்டிட்டு இருக்காரு ஒரு ஆளு.
ம் அப்போ அப்போ நீ வா போட்டு பார்க்கலாம், முடிஞ்சா என்னை தொட்டு பாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த தைரியத்தில் தானா?
எந்த எந்த துப்பாக்கி இந்த
இப்போ இது மட்டும் கிடையாது, நீங்கள் யோசிச்சு பாருங்க, இது லைசன்ஸ் தான் நான் லைசன்ஸ் தான் நமக்கு தெரில. ஒரு லைசன்ஸ் இல்லாத பட்சத்தில் அப்போ இவர் என்ன கூலிப்படை வச்சு நடத்துறாரா? ஃபர்ஸ்ட் நாளாக இவர் ஒரு கூலிப்படை வச்சுருக்கிறாரா?
ஏ செக்யூரிட்டி ஆஃபீஸர்ப்பா, சம்பளம் கொடுத்து வச்சிருப்பாங்க.
லைசன்ஸ்டு இருங்க இருங்க லைசன்ஸ்டு வச்சிருந்தாதான் அதுக்கு பேர் வந்து செக்யூரிட்டி கார்டு இதெல்லாம்.
ஏப்பா பவுன்சர்ஸ் வச்சுக்கிறது இல்லையா?
லைசன்ஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீ வந்து ஒரு குண்டர், நீ வந்து ஒரு பொறுக்கி.
ஏய் பாடி பாடி ஷேவிங்ல பண்றது என்னடா பாடி ஷேவிங் பண்ற?
ஆ குண்டர்னா குண்டா இருக்கிறது இல்லைண்ணா.
ஆமா, குண்டா இருக்கிறதா குண்டா, என்ன என்ன புதுசா சொல்ற?
சரி, அப்போ நீ வந்து ஒரு வந்து ஒரு பொறுக்கி, ஒரு ரவுடி அப்படி சொல்லட்டுமா?
ஆ அப்படி சொல்லு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ ஒரு அப்போ வந்து ஒரு அப்போ இது வந்து ஒரு கூலிப்படை, ஒரு கூலிப்படை வழி நடத்துறாரா சீமானு?
அது பாடி ஷேவிங் கிடையாது.
நீங்கள் இன்னொன்று கவனிச்சு பாருங்க, சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இணையத்தில் ஒரு தகவல் வெளிவந்தது.
தம்பி
நாகை திருவள்ளுவன் தோழரை வந்து கொல்லுவதற்காக ஒரு கூலிப்படையிடம் வந்து நாம் தமிழர் தரப்பு டீல் பேசுச்சு அப்படின்னு. அப்போ இந்த ஆட்களை வச்சிருக்கிற தைரியத்தில் தான் seeman இந்த டீலிங்லாம் பேசினாரா? அப்போ அந்த ஒரு இணையத்தில் வந்ததுல தகவல் உறுதிப்படுத்தப்படாத தகவல், அப்போ அது உண்மையா?
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியோட தலைவர், ஒரு பாதுகாப்புக்கு வந்து அவர் பவுன்சர் கருப்பு பூனையெல்லாம் வச்சிருந்தாரு.
ம் ம்
ஆனா இது வந்து துப்பாக்கி மட்டும் விசாரிக்கணும் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்
இந்த விஜய்க்கு மட்டும் ஒய் ஜெட்லாம் கொடுக்குறாங்களா, அது மாதிரி இவருக்கு அதே கொடுத்துருப்பாங்க.
அது ஒன்றிய அரசு பார்த்து கொடுத்து, இவங்க ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றிய அரசு வந்து கொடுத்துருக்குது. ஓகேவா? இவர் யார்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணார்? இவர் பிரைவேட்டாக இப்போ எப்படி வச்சிருக்கிறாரு இவர்? அப்பனா அதை சொல்லுங்க அப்போ.
ஆமா, இல்லை டி நகர்ல ஒரு வாட்டி அண்ணாமலை மீட்டிங் போட்டாப்புல, அதுல ஒரு மிலிட்டரி சொன்னாரு, நாங்களும் துப்பாக்கி பார்த்தவங்க தான், எங்ககிட்ட இருக்குது, நாங்களாம் நாங்களாம் எடுக்க ஆரம்பிச்சோம்னா அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு பேசுனாங்க.
ஆ ம் ம் எங்ககிட்ட வெடிகுண்டு இருக்குன்னு சொன்னார், ஞாபகம் இருக்கா?
ஒரு அந்த ஆஃபீஸ்ல இருந்து வாங்கினாப்புலையா?
யோசிச்சு பாருங்க, அந்த ஆபீசரும் குண்டு எடுத்து போடுவோம், துப்பாக்கி வச்சிருக்கோம், குண்டு வச்சிருக்கோம்னாரு. இப்போ seeman வீட்டில் இருக்கிற எக்ஸ் மிலிட்ரி பூரா துப்பாக்கி வச்சு சுத்திட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எங்கே கனெக்ட் ஆகுதுங்கிறத பார்த்துக்குங்க. அப்போ இந்த சந்தேகம்லாம் எழும் தானே?
கண்டிப்பா
ஆ அப்போ தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களை வந்து கொல்வதற்காக கூலிப்படைக்கு பேசப்பட்டதா இணையத்தில் வந்த தகவல். இவர் வந்து உன் வெங்காயமா என் வெடிகுண்டான்னு போட்டு பார்த்துக்குவோமா அப்படின்னு கேட்டது எல்லாமே இந்த தைரியத்தால் கேட்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா இல்லையா?
வரும் வரும்.
ஆ அப்போ இது இப்போ இதெல்லாம் வந்து காவல்துறையினர் இந்த ஆங்கிள்லையும் விசாரிக்கணும் அப்படின்னு
இல்லை காவல்துறைக்கே ஆங்கிள் கொடுக்குறியா நீ?
ஆங்கிள் கொடுக்கல. இது ஒரு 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 சிட்டிசனா, ஒரு நாட்டினுடைய பிரஜையா, குடிமகனா எனக்கு ஒரு அச்சம் வருதுல்ல.
ஒரு நரேசன் கொடுக்குறியா நீ?
இப்போ இப்போ வந்து நாளைக்கு ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு பத்திரிக்கையாளர் போகிறாங்க, இப்போ கரிகாலன் அந்த மாதிரி ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் போகிறாரு, கேள்வி கேட்குறாரு, நீ என்னடா எனக்கு கேள்வி கேட்குற அப்படின்னு எடுத்து சுற்றுவாரா?
ஓ ஒரு
இப்போ ஒரு பயம் வருது, ஒரு அச்ச உணர்வு வருதுல்ல. அப்போ இந்த மாதிரி பயமுறுத்துறதுக்காக வச்சிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல. அந்த கேள்வியிலேருந்து நான் அதை கேட்குறேன்.
ஓகே,
இப்போ இந்த சம்மனை கிழிச்சது இருக்குல்ல, கிழிச்சது யார் தெரியுமா? யார் சொல்லி கிழிச்சாங்க தெரியுமா?
கிழிச்சது ஒருத்தர் அதான் வீடியோல வீடியோலயே வந்தாரு.
ஒரு சட்டை போட்டவர், பூ போட்ட சட்டை போட்டவர் இந்த காவலாளியும் கிழிச்சாங்க. யார் சொல்லி கிழிச்சாங்க தெரியுமா?
யாரு?
இளைய அந்நியார் கயல்விழி அவர்கள் சொல்லி தான் கிழிச்சாங்க.
அப்படியா?
வீடியோ இருக்குது நம்மள்ட்ட, வீடியோ ஆதாரம் இருக்குது. இப்போ அந்த அந்த வீடியோ போட்டு விடுங்க.
அப்படியா?
தொடர்பாக அந்த ஒட்டப்பட்டது விவகாரம் தொடர்பாக அவங்கள்ட்ட தெரிவிக்கப்பட்டதா?
seeman உள்ளாரா என்று கேட்டபொழுது.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த கேட்டுக்கு பின்னாடி அந்நியார்கிட்ட பார்த்து இவர் கேட்குறாரு. கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்து வேக வேகமாக இப்படி கிழிக்கிறாரு. இது ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்தோன்னே நம்ம அதை உறுதிப்படுத்திட்டோம். இதை அந்நியாரும் ஒத்துருக்குறாங்க, ஒத்துக்கிட்டு சாரியும் கேட்டிருக்கிறாங்க.
அப்படியா?
இப்போ அந்த வீடியோ பார்க்குறீங்களா?
கூட
இப்போ அந்த வீடியோ போட்டு விடுங்க, அண்ணி சாரி கேட்குற வீடியோ.
அதான்டா அதான்டா தமிழச்சிங்கிறது. ஒத்துக்கிட்டாங்க பாத்தியா?
தமிழ்ச்சியா?
ஆ இது அதை விட இது கூட அதெல்லாம் நம்ம ஒத்துக்கிட்டாங்கல்ல, ஒத்துக்கிட்டாங்கல்ல கரெக்டாக.
சரி ரைட் ஓகே. ஆ ஆ
நான் தான்டா பண்ணுன்னு யாராவது ஒத்துக்குவாங்களா அதை?
அது சரி. அண்ணன் கூட இருந்துக்கிட்டு இப்படி கூட மன்னிப்பு கேட்கலன்னா அப்புறம் எப்படி? ஆ கரெக்டு தான்.
இல்லை ஒத்துக்கிட்டாங்களா ஒரு இதா?
ஆ என்னது அஃபென்ஸை ஒத்துக்கிட்டா என்ன ஒத்துக்கலாம்?
எனக்கு ஒன்றும் புரியல. அஃபென்ஸா?
அம்மா ச சம்மனை கிழிக்கிறது அஃபென்ஸு.
சீமானை கிளிக்குது அஃபென்ஸ் இல்லை.
சம்மன் சைமன் இல்லை, சீமானையும் வார்த்தைகளால் கிழிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ
இப்போ நீலாங்கரை காவல் நிலையத்திலிருந்து அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு சம்மன் ரெடி ஆகிட்டு இருக்குது.
அவங்களுக்கு சம்மனா? அவங்களுக்கு என்ன சம்மனு?
ஆமாம், சம்மனை கிழிக்க சொன்னதுக்கான காரணம் ஏன் உங்கள் வீட்டு காவலாளி இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதை குறித்து விளக்கம் கேட்பதற்காக அவங்களுக்கு ஒரு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுக்கு ஒரு சம்மனா?
என்னது, அவங்களுக்கு ஒரு சம்மன் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓஹோ.
இப்போ விரைவில் அதை குறித்தான செய்திகள் வரும்.
எனக்கு ஒரு டவுட்.
என்னது எது லா படிச்சவங்க தான் சட்டத்தரணி, சட்டத்தரணி.
அவங்க அவங்க வந்து இது படிச்சவங்க தானே, சட்டம் படிச்சவங்க தானே?
ம்
சட்டத்தரணிக்கு இது கிழிக்க கூடாதுன்னு தெரியாதா? இது காவல்துறை அதிகாரிகள்ட்ட எப்படி நடந்துக்கணும், காவல் சட்டத்தை எப்படி மதிக்கணுங்கிறது அந்த சட்டத்தரணிக்கு தெரியாதா?
தீட்ச தீட்சிதர் யூனிவர்சிட்டியாக இருக்கும். அதனால் நமக்கு சிதம்பரம் தீட்சிதர் யூனிவர்சிட்டியாக இருக்கும். அதனால் நமக்கு தெரில. இப்போ இது மட்டும் கிடையாது, இந்த காவலாளி இருக்கிறார்ல, எக்ஸ் மிலிட்ரின்னு சொன்னேன்ல, அந்த எக்ஸ் மிலிட்ரியோட சம்பளம் எவ்வளோ தெரியுமா?
ம். சம்பளமா?
ம்
என்ன பிடித்த போது ஒரு எவ்வளோ இருக்கும்?
ஆ சீமான்ட்ட வாங்குற சம்பளத்தை கேட்குறேன்.
இதில் அதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்?
சீமானிடம் இந்த காவலாளி வாங்குகிற சம்பளம் ஒரு லட்சம் ரூபாயாம்.
என்ன சொன்ன?
ஒரு லட்சம் ரூபாய்.
நான் கிளம்புறேன் தம்பி, நான் போயிட்டு வேலைக்கு போகிறேன்.
என்ன என்னது
அந்த வேலைக்கு.
நம்ம நம்மளுக்கு சேர்த்துக்க மாட்டாங்க.
ஓ
இதே போல பத்து நபர்கள் வந்து இருக்கிறாங்களாம். ஐயோ, பத்து இன்ட்டு ஒரு லட்சம் பத்து லட்சம். நான் இது எப்படிங்கிறதுக்கு வர என்னண்ணே
ஏய் என்னடா இது? இது வந்து சொல்லுவாங்கல்ல, இது திங்கிறதுக்கு வந்து பத்து ரூபா, பேல்றதுக்கு நூறுரூவாங்கிற மாதிரி வீட்டு வாடகை மூ மூணு லட்ச ரூபா, செக்யூரிட்டிக்கு வந்து பத்து லட்ச ரூபாங்கிற.
மூணு லட்சம். ஆமாம், இப்போ இவருக்கு கையில் எப்படி கன்று வந்தது, லைசன்ஸ்னா நான் லைசன்ஸ்னா கேட்டேன்ல.
ம்.
இப்போ மிலிட்ரியிலேருந்து வெளில போகிறவங்க, எக்ஸ் மிலிட்ரியாக இருக்கிறவங்க கன் வந்து வேணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்களாம். அது எதுக்காக அப்படின்னா, கன் வச்சுக்கிட்டு இந்த பெரிய பெரிய விஐபிகளுக்கு வந்து இந்த மாதிரி பாடி கார்டாக போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை சேர்றது, இவங்க வந்து ஆர்ம்டு செக்யூரிட்டியாக இருப்பதுக்கு.
ம். ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிறதுக்கு.
ஆமாம், ஆர்ம்டு செக்யூரிட்டியாக நான் வேலை பார்க்க விரும்புகிறேன், அதனால் எனக்கு கன்று கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களாம். அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு, அவங்களுடைய ரெக்கார்டு இதெல்லாம் சரி பார்த்துட்டு அவர் சரியான நபருங்கிற பட்சத்தில் கன் லைசன்ஸு கொடுப்பாங்களாம். இப்படி தான் இவரும் கன் லைசன்ஸ் வாங்கி இருக்கிறார்.
ம்.
ஓகேவா? இதில் ரெண்டு சொல்கிறாங்க, ஆர்ம்டு செக்யூரிட்டி, அன்ஆர்ம்டு செக்யூரிட்டின்னு. ஆர்ம்டு செக்யூரிட்டினா இப்போ இவர் துப்பாக்கி வச்சிருக்கிறார்ல, இந்த மாதிரி ஆட்கள் துப்பாக்கி கொண்டிருக்கிறவங்க ஆர்ம்டு செக்யூரிட்டி.
ஆமாம்.
லைக் வந்து நம்ம இவர் நம்ம சிந்தனை செல்வன் அண்ணனுக்கு வந்து ஒரு துப்பாக்கி ஏந்திய காவலர் வந்து அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு துப்பாக்கி ஏந்திய கன்மேன் ஒன்று போட்டிருக்கிறாங்க.
மணியன் மணியன் இருப்பாங்க
ஆ நம்ம அவரு கொளத்தூர் மணி அண்ணன், நல்ல பாயிண்ட். கொளத்தூர் மணி அண்ணனுக்கு இப்போ ஒரு பிஎஸ்ஓ போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து ஆர்ம்டாக வர்றவங்க ஆர்ம்டு செக்யூரிட்டி, அன்ஆர்ம்டு செக்யூரிட்டின்னு இருப்பாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா இந்த பவுன்சர்ஸு. நேற்று கூட தவெக கூட்டத்தில் வந்து பத்திரிகையாளர்களை தாக்குனாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பவுன்சர்ஸ். அவங்க கையெல்லாம் ஆயுதம் இருக்காது, அவங்களே ஆயுதமாக இருப்பாங்க.
அப்படி.
அப்படி அப்படி ஒரு மாதிரி திடகாத்திரமாக இருப்பாங்க. இவங்க அன்ஆர்ம்டு செக்யூரிட்டி. இந்த அன்ஆர்ம்டு செக்யூரிட்டிஸுக்கு சம்பளம் சற்று குறைவு கம்பேரிட்டிவ்லி. ஆர்ம்டு செக்யூரிட்டியை கம்பேர் பண்ணுறப்போ குறைவு. ஆர்ம்டு செக்யூரிட்டியாக இருந்தால் இந்த மாதிரி லட்சத்தில் சம்பளம். கிட்டத்தட்ட பத்து நபர்கள் சீமானை சுற்றி ஆர்ம்டு செக்யூரிட்டிகள் இருக்கிறார்கள் அப்படின்றது தகவல் அப்படின்றது தகவல்.
ஏய்
எப்போ இவங்களுக்கு பத்து லட்ச ரூபா. நீங்கள் யோசிச்சு பாருங்க, என்கிட்ட காசு இல்லை, நான் பிச்சை எடுக்கிறேன், சரியா?
எளிய Tamil பிள்ளை,
தானுகிட்ட தான் கே பிச்சை எடுக்கிறேன், மச்சான் சுந்தர்சிட்ட பிச்சை எடுக்கிறேன். தானு அவர்களோ சுந்தர்சி அவர்களோ என்னைக்காவது இந்த மாதிரி ஆர்ம்டு செக்யூரிட்டியோட இல்லை அன்ஆர்ம்டு செக்யூரிட்டியோட போய் பார்த்துருக்கீங்களா?
அவங்க பொய் சொல்றது இல்லையே, அவங்க அண்டி பொழைக்கிறது இல்லையே, அவங்க வாயை வச்சு பொழைக்கிறது இல்லையே.
இப்போ பி பிச்சை வாங்கி வாழ்கிற நீ இப்படி பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி இவ்வளோ செக்யூரிட்டியோட இருக்கிற, உனக்கு பிச்சை போடுற அவங்களே அவ்வளோ செக்யூரிட்டியாக அவ்வளோ பந்தோபஸ்தோட இல்லையே.
அதான்ப்பா அவங்க சூடு சொன்னோட மானத்தோட வாழ்றாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
சூடு சொன்ன இல்லாமல் மானம் இல்லாமல் வாழ்ந்தா இப்படிதான் எப்போ அவன் அடிப்பானு சொல்லிட்டு தெரிய வேண்டியிருக்கும்.
இப்போ நல்லா பார்த்துங்க, இவர் தான் எளிய Tamil பிள்ளை, எளிய Tamil பிள்ளை ஊர் முழுக்க பேசுறாரு. எளிய Tamil பிள்ளையோட செக்யூரிட்டி செலவு மட்டும் மாதம் பத்து லட்சம்ங்கிறாங்க. இது என்ன ஏது அப்படிங்கிறத மக்களிடமே நம்ம விட்டு விடுகிறோம். இப்போ இந்த விஷயங்கள் தான் வந்து இந்த சம்மனை சுற்றி கைதை சுற்றி நடக்கிற விஷயங்கள்.
அந்த போலீஸ்காரை பற்றி இதை சொல்கிறேன்னு சொன்னீங்க, அவரு இன்ஸ்பெக்டரு யாரு
ஆ அவர் யார் தெரியுமா? அவர் பேர் வந்து பிரவீன் ராஜேஷ்னு நினைக்கிறேன். பிரவீன் ராஜேஷ் தானே?
தெரியல.
அவர் வந்து பிரவீன் ராஜேஷ். அவர் யார் அப்படின்னா நம்ம ராகுல் காந்தி இருக்கார்ல, ஆ ஆ ஆஹா ராகுல் காந்தியோட அப்பா ராஜீவ் காந்தி இருந்தார்ல, ஆஹா அவர் வந்து கொல்லப்பட்ட போது அங்கே இறந்த காவல் அதிகாரி ராஜகுருன்னு நினைக்கிறேன், அவருடைய மகன் தான் இவர்.
ராகுல் காந்தி அம்மா அவர் ஃப்ரெண்டா? ஆமாம், அவர் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டா? ஓ அப்படியா?
இப்படி ஒரு தகவலை இணையத்தில் சொல்லிட்டு ஏதோ திட்டமிட்டு நடக்குது அப்படின்னு ஜோம்பிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு நீ என்ன லைன் எடுப்ப? இன்னொரு ஒரு தகவலும் சொல்கிறாங்க. இந்த அரசு வந்தார்ல Praveen Rajesh இருக்கிறார்ல, இவர் வந்து சைமன் அவர்களுடைய அதே சமூகத்தை சேர்ந்தவர் தானா?
Such a such a delicate position Rajesh.
இப்ப இவர் வருண்குமார், ஐயையோ நான் பார்க்கல,
இதெல்லாம் ஏன்டா பார்த்துட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? வேண்டாம். அவர் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு சம்மன் கொடுக்க போனாரு. இதெல்லாம் இதெல்லாம் இப்படிலாம் ஏன் பேசணும்?
டிஐஜி வருண்குமார் இவன் என்ன சொல்லி அக்யூஸ் பண்ணா, இவர் ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர், ஒரு குறிப்பிட்ட சாதி மேல வன்மம் நடந்துக்கிறான்னு சொன்னானா இல்லையா?
ஆமா,
இப்படி அதிகாரிகள் யாராவது இவன் மேல ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாதி சாயம் பூசுறான்ல, இப்படி அந்த மாதிரி எந்த சாயமும் பூச முடியாது இவர் மேல அப்படின்னு இணையத்துல பேசிக்கிறாங்க.
அதுக்குன்னு அதுக்குன்னு இப்போ நீங்கள் seeman மாதிரி அதே மாதிரி பேசுவீங்களா?
நாங்க பேசல, அவர் இந்த டேக் எடுக்க கூடும், அதனால ஒரு டிஃபெண்டிங் பர்சனுக்கு முன்னாடியே சொல்லி வைக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
முன்னாடி முன்னாடியே சொல்லிடுறீங்க. எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க பாருங்க சமூகத்தை.
அதான்
ஐயோ டேய் வழக்கு வச்சுக்கிறான்டா.
முன்னெல்லாம் வச்சுக்கிட்டு. ஸோ இவ் இப்போ ஒரு ஆறு மணி நேரம் நிலவரப்படி இதெல்லாம் தான் தகவல். சுற்றி இவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. சம்மனை கிழிப்பது எவ்வளோ பெரிய குற்றம் நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து காவல்துறையாக எடுத்த வழக்கு கிடையாது. உங்க அண்ணன் seeman தான் போய் இந்த வழக்கெல்லாம் ரத்து பண்ணி விடுங்கன்னு கேட்டாப்புல. அதுக்கு தான் நீதிபதி இளந்திரையன் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு இல்லை, இது இந்த பிராதை சும்மா விட முடியாது, இதில் நிறைய விஷயங்கள் இருப்பதாக தெரிகிறது, பன்னிரெண்டு வாரத்திற்குள் இது விசாரித்து விசாரணை முடிவு என்னங்கிறத காவல்துறை சொல்லணும்னு காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அந்த நீதிமன்ற உத்தரவின் பேரில் தான் seeman வீட்டுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்குது. இதனால இதுக்கோ திமுகக்கோ தமிழ்நாடு அரசுக்கோ எந்த சம்மந்தமும் கிடையாது.
இல்ல அண்ணன் போய் சொல்லுவாப்புல, ஜட்ஜி கிட்ட போயிட்டு திமுக தான் காரணங்க, இது வந்து அவங்க உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு போய் சொல்லட்டும்.
அண்ணன் என்ன சொல்றாருங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.